வணக்கம் my dear மக்களே. cool suresh நண்பர்கள் நற்பணி மன்றம்னா எப்படி இருக்கும்? இப்படி தான் இருக்கும்.
Welcome to our channel. Bigg Boss season 7 சூப்பராக போயிட்டு இருக்கு. எப்பவுமே எவிக்ஷன் வந்துட்டு சண்டே தான் வைப்பாங்க. முதல் தடவை சாட்டர்டே cool suresh வெளியில போயிருக்காரு. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது ட்ரிபிள் எவிக்ஷன் சொன்னாங்களே, ஆல்ரெடி மிட் வீக்ல வந்துட்டு அனன்யா ராவ் போயிட்டாங்க. ஸோ இன்னைக்கு cool suresh போயிட்டாங்க. ஸோ நாளைக்கு நிக்சன் போறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு சொல்லிட்டு ரசிகர்கள் நிறைய பேர் சோசியல் மீடியாவில் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் வைரலாக போயிட்டு இருக்கு. ஸோ அதை தாண்டி cool suresh ரொம்ப அழுதுருக்காருங்க. ஸோ என்னதான் ஒரு வெளியில போகணும் போகணும்னு சொன்னா கூட, ஸோ ஃபேமிலியை பார்க்கணும்னு சொன்னா கூட, ஒரு 75 நாள் வந்துட்டு இவங்க கூட எல்லாம் இருந்து ஜாலியாக இருந்த ஒரு மனுஷன் cool suresh அப்படின்னாலே வந்துட்டு பிரச்சனை பண்ணிட்டு தான் இருப்பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் வெளியில சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ பூர்ணிமா கூட முதல் எபிசோட்ல நான் பாட்டுக்கு போயிட்டு இருந்தேன், நீங்க தான் கார் ஓப்பன் பண்ணி என்கிட்ட பேசுனீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த cool suresh வேற, உண்மையான cool சுரேஷோட முகம் இதுதான் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பார்த்துருப்பாங்க. அவரு வெளியில போறேன் இன்னைக்கு தான் பார்த்தோம் அப்படின்னா செட்டில் இருக்க எல்லாருமே பயங்கரமா கதறி எழுதிருக்காங்கன்னு சொன்னோம். ஸோ விஷ்ணு அவர்கள் பார்த்திருப்பீங்க, ஒரு இடத்துல பயங்கரமா அழுதுருப்பாரு. ஸோ அவரை பத்தி பேசும்போது வீட்டை விட்டு போயிடுவோமோ பயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசும்போது பயங்கரமா அழுதுருப்பாரு இல்லையா. ஸோ அதே மாதிரி ரொம்ப நாளுக்கு அப்புறம் விஷ்ணு அவர்கள் அழுத முதல் கண்டஸ்டன்ட் வந்துட்டு கூல் சுரேஷா தான் இருக்காரு. விசித்ராவும் பார்த்தோம் அப்படின்னா பயங்கரமா சண்டை போட்டு இருந்தாங்க. கூல் சுரேஷ்க்கும் விசித்ராவுக்கும் லாஸ்ட் 1 வீக் அப்படிங்கிறது சரியா போகவே இல்லை. ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டது தான் மிச்சம் அப்படின்னு சொல்லணும். ஸோ அப்படிப்பட்ட விசித்ராவே பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுருக்காங்க அப்படின்னு சொன்னா அது cool suresh வெளியில போகணும் இந்த ஒரு மொமெண்டா தான் இருக்கும். ஸோ அதை தொடர்ந்து பூர்ணிமா, மாயா, பூர்ணிமா பயங்கரமா திட்டு வாங்கினா கூட cool suresh வெளியில போகும்போது பயங்கரமா அழுதாங்க. Because ரவீனாவும் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கியூட்டா இருந்த பொண்ணு, எதுக்குமே அழுகாத பொண்ணு, cool suresh போறாரு அப்படிங்கிற மாதிரி அழுதாங்க. காரணம் எல்லாருக்குமே cool சுரேஷை ரொம்ப பிடிக்கும். அவர் வந்துட்டு ஒரு மாதிரி ஜாலியாக கேம் எடுத்துட்டு போனாரு, எல்லார்கிட்டையும் வந்துட்டு பேசுவார். ரெண்டு பேட்ச் இருந்தாலும் ஸோ ரெண்டு பேர் குரூப்பாக பிரிஞ்சிருந்தாலும் போய் பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டரை இந்த செட்டு மிஸ் பண்ண போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் ஃபேன்ஸும் பார்த்தோம் அப்படின்னா சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. cool suresh போனது நியாயமே இல்லை, நீங்கள் நெக்ஸ்ட் தான் அனுப்பணும், யாரை ஏமாத்த பார்க்குறீங்க, மக்கள் காதுல பூ வைக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? cool suresh போயிருக்கணுமா, அப்படி இல்லை நிக்சன்னா 100% போயிருக்கணும்னு நினைக்கிறீங்களா? தாராளமாக comment செக்ஷன்ல சொல்லலாம். தொடர்ந்து அப்படி இருக்க நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.